Hi friends, welcome to Focus Study Tamil. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இந்தியாவிலேயே அதிக சம்பளம் தரும் top five central government jobs. நீங்கள் ஃப்யூச்சரில் கவர்மெண்ட் ஜாப் ட்ரீம் பண்ணுறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். லாஸ்ட் வரை பாருங்கள். எந்த ஜாப் உங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு மேட்ச் ஆகுதுன்னு தெரியும். ஆர்பிஐ கிரேட் பி ஆஃபீஸர் ஐந்தாவது இடத்துல இருக்கு. ஆர்பிஐ கிரேட் பி ஆஃபீஸர் இது இந்தியாவின் ரிசர்வ் பேங்க்ல வேலை. இதில் பேசிக் பே ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூறு இருந்தாலும் அலோவன்ஸ் சேர்த்து மொத்தம் ஒரு லட்சம் வரை சம்பளம் கிடைக்கும். ஃபினான்ஸ், எக்கனாமிக்ஸ், மேத்ஸ் பேக்ரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு இது perfect job. Number four, Indian Foreign Service. நாலாவது இடத்துல இருக்கிறது இந்தியன் ஃபாரின் சர்வீஸ். அதாவது வெளிநாட்டில் நம்ம இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணும் ஆஃபீஸர்ஸ். சேலரி மட்டும் இல்லாமல் free house, car, international trips எல்லாம் கவர்மெண்ட் தான் தரும். டோட்டல் பேக்கேஜ் பார்த்தா இரண்டு லட்சம் வரை மந்த்லி. சிவில் சர்வீஸ் எக்ஸாம் வழியே தான் இதுக்கு entry. Number three, Indian Administrative Service. மூணாவது இடம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஐஏஎஸ் ஆஃபீஸர். நாட்டின் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனில் மெயின் பவர் இதுதான். பே ஸ்கேல் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறு தொடங்கி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆகிட்டா ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை கிடைக்கும். அத்துடன் பங்களா, கார், செக்யூரிட்டி எல்லாம் கவர்மெண்ட் சைடில் இருந்தே கிடைக்கும். Number two, Indian Police Service. இரண்டாவது இடம் I P S officer. Law and order handle பண்ணுற அதிகாரம், ரெஸ்பெக்ட், பவர் இரண்டுமே அதிகம். சேலரி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறு முதல் ரெண்டு புள்ளி இருபத்தைஞ்சு லட்சம் வரை போகும். அதோடு வெஹிக்கிள், ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் எல்லாம் ஃபெசிலிட்டியும் உண்டு. சிஎஸ்சி எக்ஸாமில் குவாலிஃபை பண்ணணும். Number one, public sector undertaking. முதல் இடம் P S U jobs. O N G C, B H E L, G A I L, N T P C மாதிரி நிறுவனங்கள். கேட் எக்ஸாம் மூலமாக என்ட்ரி கிடைக்கும். ஸ்டார்டிங் பே அறுபது ஆயிரம் முதல் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் வரை. Bonus plus medical plus company benefits சேர்த்தா ப்ரைவேட் செக்டார் சம்பளத்துக்கு சமமாக இருக்கும். அப்படின்னா நண்பர்களே, இதுதான் நம்ம top five salary central government jobs in India. இதில் எந்த ஜாப் உங்களுக்கு ட்ரீம் ஜாப்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ இன்னும் வரணும்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.